Hi friends, welcome to Mohana samayal channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெண்டைக்காயை வச்சு ஒரு சூப்பரான பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் அடிக்கடி வெண்டைக்காய் பொரியல் செய்வீங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சத்து வாய்ந்ததும் கூட, குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவ்வளோ ஹெல்த்தியும் கூட. இதை எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு பாருங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டேன். இந்த வெண்டைக்காய் முத்தி இருக்கா முத்தாமல் இருக்கான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி உடச்சி பாருங்கள். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா பிஞ்சாக இருக்குது. இந்த மாதிரி வெண்டைக்காயில் பொரியல் செஞ்சால் அவ்வளோ taste ஆக இருக்கும். இப்போ வெண்டைக்காயை ஃபுல்லாக துணியை வச்சு நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக நல்லா ரஃப்பாக தொடச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க வெண்டைக்காயை. பாருங்கள், இந்த அளவுக்கு பொரியலுக்கு குட்டி குட்டியாக நறுக்குனா taste ஆக இருக்கும். அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நறுக்கி எடுத்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டதும் வெண்டைக்காயை அதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வெண்டைக்காயை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா வெண்டைக்காயில் வழுவழுப்பு அதிகமாக இருக்கும். அது இதில் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா அந்த வழுவழுப்புலாம் சீக்கிரம் போயிடும். அதனால் இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதெல்லாம் லைட்டாக உப்பு சேர்ந்து கலந்துக்கோங்க. வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வெண்டைக்காயில் இருக்கிற வழுவழுப்பெல்லாம் போகும். மோகனா samayal சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், நிறைய வழுவழுப்பாக இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெண்டைக்காய் வந்துடணும் வெந்து. இப்போ வழுவழுப்புலாம் போயிடுச்சு, நீங்களே பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறட்டும். ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும் எண்ணெயிலேயே. இது கூட நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை நீ நீல வாக்கில் நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணால் பொடி பொடியாகவும் நறுக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே இஞ்சி பூண்டு இதெல்லாம் தட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே வதங்கி வந்துருச்சு. இது கூட இப்போ நீளவாக்கில் நறுக்குன ஒரு பெரிய தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி ஆப்ஷனல் தாங்க, வேணுன்னா சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்தா இன்னும் கொஞ்சம் taste ஆக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணுங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததும் நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது கூடயே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், கரம் மசாலா, சாம்பார் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இது கூட நல்லா மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நாம் வெண்டைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெண்டைக்காயை நம்ம வெண்டைக்காய் ஏற்கனவே வதக்கியதுலேயே ஒரு கால் பதம் வந்திருக்கும், வெந்து இருக்கும். இப்போ இதில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் லைட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு வெண்டைக்காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாலாம் வெண்டைக்காய் கூட அப்ளை ஆகிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே வேக விட்டு எடுத்துக்கலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெண்டைக்காய் நல்லா வெந்து வரும். வெண்டைக்காய் அவ்வளோ ஹெல்த்தி. நீங்கள் டெய் வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை சேர்த்துக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோ taste ஆக இருக்கும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூட நீங்கள் ஒரு அரை மூடி தேங்காயை துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட ஆட் பண்ணோம்னா அவ்வளோ taste ஆக இருக்கும் இன்னும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வெண்டைக்காய் பொரியல் கூட துருவி வச்ச தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொடியாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபைனல் டச்சாக தேங்காய் துருவல் சேர்த்தா அவ்வளோ taste ஆக இருக்கும் வெண்டைக்காய். இன்னும் ஸ்பைஸியாக சாப்பிட்ணுன்னா இன்னும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
இப்போ அவ்வளோதாங்க. தேங் தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ taste ஆக இருக்கும் வெண்டைக்காய் பொரியல். இது கூட சாதம், ரசம், தயிர் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் பொரியல் சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.